நாளைக்கு வரும்பொழுது உங்க ட்ரீம்ஸ் எல்லாம் எழுதி எடுத்துட்டு வாங்கன்னு டீச்சர் சொல்லி அனுப்புனாங்க. வீட்டுக்கு வந்த மாண்டி ராபர்ட்ஸ் இரவெல்லாம் கண் விழித்து தன்னுடைய ட்ரீமை எழுதினான். ஏழு பேஜஸை நிரப்பினான். ரொம்ப டிஸ்கிரிப்டிவா, இருநூறு ஏக்கர்ல எனக்கு ஒரு ஃபார்ம் இருக்கணும், அதுல இப்படிப்பட்ட மிருகங்கள் இருக்கணும், மிக குறிப்பாக விலை உயர்ந்த குதிரைகளை நான் பிரீட் பண்ணணும், ரேஸ் ஹார்சஸ், எனக்கு நாலாயிரம் சதுர அடியில அந்த ஃபார்ம்ல ஒரு வீடு இருக்கணும், அந்த வீடு இப்படி இருக்கணும், இப்படி ரொம்ப டிஸ்கிரிப்டிவா எழுதி அடுத்த நாள் மிகுந்த உற்சாகத்தோடு ஸ்கூலுக்கு போய் அதை டீச்சர் கிட்ட கொடுத்தான். அதை பார்த்த டீச்சர் அவனை பார்த்து, இது ரொம்ப அன்ரியலிஸ்டிக்கான ஒரு ட்ரீம். ஒரு இருநூறு ஏக்கர்ல நீ ஃபார்ம் வாங்கணும்னா உனக்கு எவ்வளவு பண பலம் இருக்கணும், உன்னுடைய குடும்பம் எவ்வளவு செல்வாக்கு நிறைந்ததா இருக்கணும், இதெல்லாம் உன்கிட்ட இருக்கா இல்லையே, இது ரொம்ப அன்ரியலிஸ்டிக் அப்படின்னு சொல்லி அந்த டீச்சர் அவனை திட்டினார்கள். ஆனால் இவன் ஒரு தீர்மானத்தை எடுத்தான். I'm gonna keep my dream. I will not correct my dream அப்படின்னு சொல்லி அவன் தன்னுடைய ட்ரீமை எந்நேரமும் பிடித்து கொண்டிருந்தான். வருடங்கள் உருண்டு சென்றன. இன்றைக்கு அர்ஜென்டினாவிலே உள்ள சான் இசித்ரோ அப்படின்ற இடத்துல இருநூறு acre farm, one of the finest ஹார்சஸை breed பண்ற ஒரு ஹார்ஸ் ரேஞ்ச், அதிலே ஒரு நாலாயிரம் சதுரடி வீடு, இது எல்லாவற்றுக்கும் சொந்தக்காரன் மாண்டி ராபர்ட்ஸ். அதே ஃபார்முக்கு அவனுடைய ஸ்கூல் டீச்சர் ஒரு முப்பது பிள்ளைகளை அழைத்து வந்து அவனிடத்துல அவங்க அப்பாலஜைஸ் பண்ணாங்க. அஃப்கோர்ஸ் அந்த ஃபார்ம் டூருக்காக அவங்க வந்தாங்க, பிள்ளைகளை கூட்டிட்டு இதெல்லாம் எப்படி இருக்கும்னு காண்பிக்க வந்தார்கள். இவன் தான் அதனுடைய ஓனர்னு பார்த்து அவங்க சொன்னாங்களாம், I am very sorry and I am so glad you didn't give up on your dream. உன் ட்ரீமை நீ வந்து மறக்கலை, நீ விட்டு விடலை, I am so glad அப்படின்னாங்களாம். My friend, if you have a dream, I encourage you to pursue and to hold on to your dream. ஒருவேளை மற்றவர்களுக்கு அது புரியாம இருக்கலாம், இது கிரேசி, அன்ரியலிஸ்டிக்னு சொல்லலாம். ஆனால் உங்கள் ட்ரீமை தேவன் உங்களுக்கு நிறைவேற்ற உதவி செய்வார். God wants you to be a dreamer and a big dreamer. Dream big. May God bless you. தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இவர்களுடைய ட்ரீம்ஸை நீங்க நிறைவேற்றுங்கப்பா. இவர்கள் வாழ்க்கைகளில உயரட்டும், வாழ்ந்து சுகமாயிருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.